வேதவேத்தியனான பரமபுருஷன், வேதத்திலே சொல்லப்பட்ட பரமபுருஷன் எம்பெருமான், அவன் ஸ்ரீராமாவதாரம் பண்ணானா. அப்பொழுது வேதம் பார்த்து தான் நாமும் தான் ஒரு அவதாரம் பண்ணலாமே அப்படின்னு அது ஒரு அவதாரம் எடுத்து தான், அதுதான் ஸ்ரீமத் ராமாயண அவதாரம் அப்படின்பதாக இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம். ஏன்னா பெருமாள் அவதாரம் பண்ணும்போது வேதத்துக்கும் தானும் ஒரு அவதாரம் பண்ணணும் அப்படின்னு ஆசை வந்து அது ஸ்ரீமத் ராமாயணமாக அவதாரம் எடுத்தது அப்படின்னு அழகாக சொல்கிறார். என்ன விஷயம் கேட்டால், எப்படி பெருமாளே ஸ்ரீராமனா வந்தாரோ அந்த மாதிரி வேதமே ராமாயணமாக வந்திருக்குன்னா வேதத்தில் இருக்கிற விஷயங்கள் மொத்தமுமே அப்படியே ஸ்ரீமத் ராமாயணத்தில் இருக்குது. தர்மங்கள், இன்னும் பலவிதமான விஷயங்கள் என்னென்ன இருக்கோ எல்லாமே ஸ்ரீமத் ராமாயணத்தில் இருந்துருக்கு. அதனால்தான் ராமாயணத்தை பற்றி சொல்லும்போது புண்ணியம் வேதைஷ்ச சம்மிதம் யப் பட்டேத் ராமச்சரிதம் சர்வ பாபை பிரமுச்சியதே அப்படின்னு நாரத பகவான் சொல்கிறார். வேதைஷ்ச சம்மிதம் அப்படின்னா வேதங்களுக்கு சமமானது என்பதாக அர்த்தம். அதுக்கு அர்த்தமாக சுவாமி தேசிகன் சொல்லும்போது நன்னா கவனிச்சு பாருங்கோ, வேதத்துக்கு சமம் அப்படின்னு சொல்லலை, வேதங்களுக்கு சமம் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதனால 4 வேதங்கள் ஒரு தட்டிலும் தான் ஒரு தட்டிலுமாக நிற்கும் ஸ்ரீமத் ராமாயணம் என்பதாக சாதிக்கிறார். அதனால 4 வேதத்தினுடைய சாரார்த்தமும் ஸ்ரீமத் ராமாயணத்தில் இருந்துட்டு இருக்கான். அதனால இது உண்மையிலேயே ஒரு அவதாரம், வேதத்தினுடைய அபர அவதாரம். இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த ஸ்ரீமத் ராமாயணத்தை அவதாரம் பண்ணி வச்சவர் பெருமாள் ஸ்ரீராமன், சீதாதேவி பிராட்டியார் முதலானவர்கள்லாம். இவர்கள்லாம் இந்த ராமாயணம் வரணுங்கிறதுக்காகவே இவர்கள் சில வைபவங்கள், சில லீலைகளை நடத்தினார்கள். பின்னாடி ஸ்ரீமத் ராமாயணம் எல்லாருக்கும் வேணும். ராமாயணம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, பெருமாள் ராமாவதாரம் பண்ணியும் ஸ்ரீமத் ராமாயணம் இல்லைன்னா நமக்கு என்ன தெரியும்? ஒன்றுமே தெரியாதே. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீ ராமாவதாரத்தை காட்டிலும் ராமாயணம் தான் ரொம்ப முக்கியம், அத்தனை விசேஷமானது. அதனால ஸ்ரீ ராமாவதாரங்கிறது அப்போ கொஞ்ச நாள் இருந்து முடிஞ்சு போயிடுத்து, கொஞ்சம் வருஷம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. அது எப்போ யுகாந்தரத்தில் நடந்தது விஷயம் தானே. திரேதாயுகத்தில் ஸ்ரீராமாவதாரம், திரேதாயுக பிரவர்த்தித கார்த்தயுக விற்த்தாந்தா அப்படின்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் துவாபர யுகம் ஆயிடுத்து, அதுக்கப்புறம் இப்போ கலியுகம் ஆயிடுத்து. இப்போ இன்னும் அந்த பெருமாள் ராமா அவதாரங்கிறது கிடையாது. ஆனால் பெருமாள் ஸ்ரீராமன் நமக்கிட்ட இல்லையேங்கிற கஷ்டம் நமக்கு கிடையாது. ஏன்னா பெருமாள் நமக்காக ஸ்ரீமத் ராமாயணம் கொடுத்துட்டு போயிருக்கார். அதை அவதாரம் பண்ணி வச்சார், அந்த ராமாயணத்தை உருவாக்கினார்னு வச்சுக்கோங்க. பண்ணி வச்சு அதை நம்மக்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்கார். அதனால தான் நமக்கு எந்த குறவும் இல்லாமல் ஸ்ரீராம அனுபவம் அப்படிங்கிறது நன்னா தங்கு தடையின்றி குறைவில்லாமல் பூர்ணமாக நமக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது.